தன்னுடைய வாழ்க்கையை நெறிமுறைப்படுத்தி இப்படித்தான் வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் சிம்ம ராசி அன்பர்களான நீங்க தான். இப்படித்தான் இருக்கணும், இப்படிதான் செய்யணும் அப்படின்னு ஒரு நெறிமுறையோடு வாழக்கூடியவர்கள். உங்களுக்குள்ளேயே ஒரு வட்டமிட்டு அந்த வட்டத்திற்குள்ளேயே தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை வாழ்பவர்கள் இந்த சிம்ம ராசி அன்பர்கள். ஏன் அப்படி வாழ்றாங்க அப்படின்னா, சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன். எப்படி சூரியன் இந்த பிரபஞ்சத்திற்கு எல்லாத்துக்கும் ஒரு முதல் கிரகமாக இருக்குதோ, ஒரு முதல் கோளாக இருக்குதோ, நவ கிரகங்களுக்கும் தலைவனே அந்த சூரியன் தான். அந்த சூரியன் தான் இந்த சிம்ம ராசிக்கு அதிபதி. அதே மாதிரியான ஒரு குணங்களை உடையவர்களாக தான் இருப்பாங்க. எல்லோருக்கும் வாழ்க்கை அளிப்பவர்களாக இருப்பாங்க. ஆனா தன்னுடைய வாழ்க்கை எப்படி போனாலும் அதை பத்தி கண்டுக்கவே மாட்டாங்க. ஏமாற்றவன் ஏமாத்திக்கிட்டு தான் இருப்பான், அதை பத்தி ரொம்ப நம்ம கேர் பண்ணிக்க கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு அசால்ட்டா ஒரு மற்றவர்களிடம் பழகும்போது ரொம்ப கேர்லெஸ்ஸா பழகுறது. அதனால நிறைய ஏமாற்றங்களையும் அனுபவிக்கிறது. அந்த ஏமாற்றத்தின் மூலமாக பெரிய அளவுக்கு நான் பாதிக்கப்பட மாட்டேன், ஏமாற்றுவனுக்கு தான் அந்த பாதிப்பு எல்லாமே அப்படின்ற மாதிரியாக ஒரு பிரபஞ்சத்தின் மேல மிக அதிகமான ஒரு நம்பிக்கை உடையவர்கள் நீங்க சிம்மராசி என்பர்கள். இப்படிப்பட்ட இந்த சிம்மராசி என்பர்களுக்கு இந்த 2025 புத்தாண்டு பலன்கள் பார்த்தீங்கன்னா மிக ஒரு அதிகமான ஒரு மாற்றத்தோடு நிறைய ஒரு நற்பலன்களையும் அடுத்து பார்த்தீங்கன்னா சில சில ஒரு இரக்கங்களையும் கொடுப்பதற்குண்டான ஒரு நேரமாக இருக்க போது அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. எல்லோருக்கும் என்னோட அன்பார்ந்த வணக்கங்கள். சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன். நான் சொன்ன மாதிரி அந்த சூரியன் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து வாழ்க்கை கொடுக்குமே ஒழிய தான் எப்படி இருக்கும் அப்படின்றத எப்போதுமே கண்டுக்கிறது கிடையாது. அந்த மாதிரி தான் சிம்மராசி என்பர்கள். இவர்களால வாழ்ந்தவர்கள் அதிகமான பேர். ஆனால் இவர்கள் மற்றவர்களால் ஏமாற்றப்பட்டவர்களும் இந்த சிம்மராசி என்பர்கள் தான். அதே சமயத்துல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த தொழில் செஞ்சு பலர் பேர்கிட்ட ஏமாந்துருப்பீங்க. கூட்டாளியா தொழில் செய்யறது, அடுத்து உங்களுடைய காசை எடுத்து போய் இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து அவர்களுடைய தொழில போடுறது, நீங்க என்னைக்கு போட்டீங்களோ அந்த தொழில் அதுல இருந்து நஷ்டத்தை தான் காமிச்சுக்கிட்டே வருவாங்க. இப்படி மற்றவர்களை யாரை தான் உலகத்துல நம்புறது அப்படின்ற அளவுக்கு கூட தெரியாம இந்த சிம்மராசி என்பர்கள் மிகவும் ஒரு குழப்பமாய் வாய்ந்த ஒரு சூழ்நிலையோட தான் இருக்கிறீங்க. ஒண்ணுமே இல்லை. கடந்த காலத்துல நீங்க கூட்டாளியோட தொழில் செய்றீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்க மனைவியோட சேர்ந்தோ இல்லை ஒரு கணவரோட சேர்ந்தோ தான் நீங்க தொழில் செஞ்சீங்க. அவர்களே உங்களை ஏமாற்றும் அளவிற்கு அந்த தொழிலாகப்பட்டது உங்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவை கொடுத்துருச்சு. அந்த தொழில ஒரு நல்ல வளர்ச்சி வருது அப்படின்ற போது உங்களை சார்ந்த நபர்கள் உங்களை ஏமாற்றக்கூடிய ஒரு காலம் வருது. அந்த மாதிரி தான் இந்த சிம்ம ராசி என்பர்கள் கடந்த காலத்துலலாம் இருந்திருக்கிறீங்க. இந்த சிம்ம ராசியில பார்த்தீங்கன்னா magam நட்சத்திர நண்பர்கள், கேதுவனுடைய நட்சத்திரம்.
கேதுன்னு சொன்னாலே ஞானகாரகன், தனக்குன்னு எதுவுமே செஞ்சுக்க மாட்டீங்கங்க. ஆனா நிறைய ஊருக்கு தான் உதவி பண்ணுவீங்களே ஒழிய உங்க குடும்பத்துக்கு, உங்க வாழ்க்கைக்கு, உங்க குடும்பத்துக்கு கூட செய்வீங்களே ஒழிய உங்களுடைய வாழ்க்கைக்கு இது நாள் வரைக்கும் இன்றைய தேதிக்கு 2024 டிசம்பர் வரைக்கும் உங்களுக்குன்னு எதுவுமே செஞ்சதில்லை. 2025 அப்படிதான் இருக்க போறீங்க. அதனால சில தோல்விகளையும் சந்திப்பீங்க. அதுல ரொம்ப பெரிய அளவு பொருட்படுத்தாமல் நீங்க நிறைய வாய்ப்புகளை நோக்கி பயணிக்க இந்த ஆண்டு பழகிக்கோங்க. ஏன்னா இந்த மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஜோதிட அறிவுரை என்ன அப்படின்னீங்கன்னா, உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வருது. அதை குடும்பம் சார்ந்து, உங்களுடைய உறவினர்களை சார்ந்து, உங்களுடைய பெற்றோர்களை சார்ந்து தவற விட்டுறீங்க. இவங்க தனியா இவங்களால கவனிக்க முடியாது குடும்பத்தை, நான் இருந்தாதான் பார்த்துக்க முடியும் அப்படின்ற மாதிரியாக சில வாய்ப்புகளை நீங்க தவற விடுறீங்க. இதனால சில பின்னடைவுகளையும் உங்களுடைய வாழ்க்கையில சந்திச்சிட்டு இருக்கிறீங்க. நிறைய மகம் நட்சத்திர அன்பர்கள் உங்களுடைய தொழில பார்த்தீங்கன்னா கடன்கள் அதிகமாக இருக்கு. அந்த தொழில ஏதாவது ஒரு மாற்றத்தை உருவாக்கிடணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சில பேர் வட்டிக்கு கடன் விட்டே கடனாளியா ஆகக்கூடிய ஒரு நேரமும் இருந்திருக்கு. நீங்க காசு கொஞ்சம் எக்ஸஸா இருக்கு, அதனால வட்டிக்கு கடன் கொடுக்கலாம் அப்படின்னு நினைச்சு உங்க காசை போய் கொடுத்துருப்பீங்க. ஆனா பாத்தீங்கன்னா அந்த காசு வராம சில பின்னடைவுகளை சந்திச்சிருப்பீங்க. இவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த காலகட்டம் பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம், வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மகம் நட்சத்திரத்துக்கு அடுத்து அந்த pooram நட்சத்திரம். இந்த pooram நட்சத்திர அன்பர்களுக்கு குடும்பம் சம்பந்தமான உறவுகள்ல கடந்த காலத்துல பிரிவுகள், அந்த பிரிவு பார்த்தீங்கன்னா அவங்க மனதார சொல்ல முடியாது, வாயால சொல்ல முடியாது. அந்த அளவிற்கு ஒரு கல் நெஞ்சாமா இருந்தாதான் இந்த பிரிவுகளெல்லாம் நம்ம சந்திக்க முடியும் அப்படின்ற அளவுக்கு ஒரே அந்த அளவுக்கு உங்களுடைய மனதை பொறுத்து ரொம்ப ஸ்ட்ராங்கா வச்சிருக்கிறீங்க. ஏன்னா இது நம்ம சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா நம்ம ஜாதகம் பார்க்கும்போதும் சில இடத்துல இந்த pooram நட்சத்திர அன்பர்களுக்கு சில மன வேதனைகளோட தான் சில விஷயங்களை சொல்ல வேண்டியது வரும். ஏன்னா எல்லாருமே கேட்பாங்க, எங்களுக்கு ஜாதக ரீதியாக இந்த பிரிவு இருக்கா சொல்லுங்க, குடும்பம் ரீதியாக இருக்கான்னு சொல்லுங்க அப்படிம்பாங்க. நான் கடைசி தான் அந்த விஷயத்த நான் சொல்ல வேண்டியதா இருக்கும். ஏன்னா அவர்களுக்கு அந்த பிரிவை வந்து உடனே தாங்கி கொள்ள முடியாது. உங்களுக்கு பிரிவு இருக்குங்க அப்படின்னு டைரக்டா சொல்லிட்டோம்னா அவங்களால தாங்கவே முடியாது. சில விதமான ஒரு பரிகாரங்களை சொல்லிட்டு நீங்க இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் தேடி வரும், சேர்வதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் தேடி வரும் அப்படின்னு தான் நம்ம அதை சொல்லுவோம். அதனால அந்த pooram நட்சத்திர அன்பர்களுக்கு கடந்த காலத்துல குடும்பம் சம்பந்தமான நிறைய பிரிவுகள் வந்தாச்சு. குடும்பம் சம்பந்தமான இழப்புகளும், வருமானத்தை இழந்திருப்பீங்க. சொத்து வாங்குறேன்னு பேர் வழியில அந்த இடத்துல போய் நீங்க பணத்தை போட்டிருப்பீங்க, அதுலேருந்து நிறைய ஏமாற்றத்தை சந்திச்சிருப்பீங்க. இப்படிலாம் இந்த pooram நட்சத்திர அன்பர்கள் உங்களுடைய காசை கடந்த காலத்துல இழந்திருக்கிறீங்க. இது எல்லாமே சீரமைக்கக்கூடிய ஒரு நேரம். ஆனாலும் சீரமைக்கிறதா இருந்தாலும் ஒரு சின்ன வழியோட தான் இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. ஆனாலும் மறு வாழ்க்கையை தேடி பயணிக்க போறீங்க இந்த 2025. அதனால குடும்பம் சம்பந்தமான சில பிரச்சனைகள்ல இருந்து வெளிவரக்கூடிய ஒரு நேரம். அடுத்து பார்த்தீங்கன்னா uthiram நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டத்துல அரசாங்க ரீதியாக சில ஒத்துழைப்புகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு, அடுத்து அரசாங்க ரீதியாக சில சாதகமாக உங்களுக்கு வழக்குகள் வருவதற்கும், வழக்குகள் ஏதாவது இருக்கு அப்படின்னா உங்களுக்கு சாதகமாக தான் அந்த வழக்குகள் எல்லாமே மாறப்போகுது. சில பேருக்கு வேலை வாய்ப்புகளில் சில மாற்றங்கள் இந்த uthiram நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கு. இந்த சிம்ம ராசியில இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்குமே இந்த 2025 வேலை வாய்ப்புல நிறைய ஒரு மாற்றங்கள். வேலையை விடணும்னு நினைக்கிறவங்க விடுங்க, ஒன்றும் பரவாயில்ல, தப்பு கிடையாது. ஏன்னா நிறைய நெருக்கடியோட சமாளிச்சுட்டு இருக்கிறீங்க. அந்த நெருக்கடியிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு நேரம் தான். ரொம்ப பெரிய அளவுக்கு இருக்காது, ஆனால் ஒரு மனம் வந்து ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை இருக்கும். அதுக்கு தான் உங்கள் ஜாதகத்தை நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு தெளிவடைந்த நிலையில இந்த சிம்மராசி என்பர்கள் முடிவுகள் எடுப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஜோதிடம்ன்றது உங்கள் கைக்குள்ளேயே வந்தாச்சு. நீங்கள் எப்போனாலும் உங்களுடைய பலன்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக நீங்கள் இந்த கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணிக்கலாம். அதனால நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையே பயமாக இருக்குது, அடுத்த கட்ட முடிவு எடுக்க முடியல அப்படின்ற மாதிரியாக தான் இருக்க போகிறீங்க இந்த சிம்ம ராசி என்பர்கள். ஏன்னா சந்திரன் மேலே கேது போகும்போது சில விதமான ஒரு மனக்குழப்பங்கள் இருப்பதற்குண்டான ஒரு நேரம். அதனால ஈஸியாக இருக்கிறதுக்கு நீங்கள் அந்த ஜோதிட ரீதியாக சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவல்கள் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம ராசி என்பவர்கள் தொழில் செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கடன் வாங்காதீங்க. இந்த வருஷத்துல கடன் வாங்கி நீங்கள் ஒரு மாற்றத்தை செய்யறதுக்கு இருக்கிற பிஸ்னஸ் அப்படியே போகட்டும், அதன் மூலமாக சில வருமானங்களும் வரும், வராமலாம் இருக்காது. ஏன்னா 8ஆம் இடத்துலையும் அந்த சனி பகவான் போகிறதுனால சில தேவையில்லாத அவமானங்கள் வரும். கடன் வாங்குறவன் சும்மா இருப்பானா, உடனே வந்து ஏதாவது ஒன்று ஏதாவது ஒரு நொட்ட சொல்லிட்டு போயிடுவாங்க. உனக்கெல்லாம் தொழில் செஞ்ச தெரிஞ்சா நீ வாங்கியிருக்கணும், இல்லாட்டி வாங்கியிருக்க கூடாது, இந்த மாதிரியாகலாம் சில பேச்சுகள் வரும். அப்படின்றதுனால கடன் வாங்கி இந்த வருஷத்துல எதுவுமே பண்ணாதீங்க சிம்மராசி அன்பர்கள். சிம்ம ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு தான் இந்த விஷயத்த நான் முதன்மையா சொல்லணும். ஏன்னா குடும்பத்துல இருக்கிறவங்க அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் நீங்க எதிர்பார்ப்புகள் நிறைய வச்சிருக்கிறீங்க. அதற்குண்டான ஏமாற்றங்கள் ஏற்கனவே நீங்க கடந்த வருடத்துல அனுபவிச்சிட்டீங்க. இன்னும் மேலும் மேலும் உங்களுடைய மனம் புண்படாத அளவுக்கு நீங்க எல்லோர்கிட்டையுமே கொஞ்சம் விலகியே இருங்க. இந்த ஒரு வருஷம் மாத்திரம்தான். அதுக்கப்புறம் இந்த சிம்ம ராசி பெண்களுக்கு எல்லாமே நீங்க நினைத்தது எல்லாத்தையுமே சாதிக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்கும். இது எல்லாமே நம்ம சந்திரனை சார்ந்த பலன்களை சொல்லியிருக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா சிம்ம லக்ன அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது? லக்னத்திலேயே கேது பகவான் இருக்கிறதுனால சில விஷயங்கள்ல உங்களுக்கு தடைகள் இருந்தாலும் ஆனா முயற்சி செய்து அதை வெற்றி அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். 8ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். களத்திரக்காரகன் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால திருமணம் சம்பந்தமான சில விஷயங்கள்ல உங்களுக்கு கசப்புணர்வுகள் வரும். ஆனா அதுக்கப்புறம் அது உங்களுக்கு சரியாயிடும். ஏன்னா சிம்ம லக்ன அன்பர்கள் இப்போ நீங்க வெளிநாடு பயணிக்கக்கூடிய ஒரு நேரம், ஒரு இடத்துல இல்லாம நீங்க அதிக அளவு சுற்றுப்பயணம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால பெரிய அளவுக்கு இந்த சிம்ம லக்ன அன்பர்களுக்கு பாதிக்காது. யாராவது நீங்க வேலையை விடணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இல்லை என்னுடைய ஒரு 10 வருஷமா நான் ஒரே இடத்துல இருக்கிறேன், இந்த வருஷம் நான் வேலையை விடலாம்னு நினைக்கிறீங்க, அப்படி விடலாமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு தாராளமாக வேலையை விட்டீங்கன்னா கண்டிப்பா இன்னொரு இடத்துல வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சிம்ம ராசி என்பவர்களுக்கு அப்படி செய்யக்கூடாது. வேலையை விட்டீங்கன்னா வேலை கிடைப்பதற்கு கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. சிம்ம லக்ன அன்பர்கள் தாராளமாக விடலாம், உங்களுக்கு எந்த விதமான ஒரு பாதிப்பும் கிடையாது. இது எல்லாமே கோச்சார நிலவரப்படி பலன்கள் சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்கள், தசாபுத்தி தான் உங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய கிரகங்கள், கோச்சாரத்தையும் நிர்ணயிக்கக்கூடிய கிரகங்கள். அந்த கோச்சார கிரகங்கள் முன்னாடி போகுதுன்னா அதை பின்னாடி இருந்து ஆட்டு வைக்கக்கூடிய கிரகம் இந்த தசாபுத்தி கிரகங்கள் தான். அதனால அதனுடைய பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு WhatsAppல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு காண்டாக்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.